சுனாமி கடல் நீர் உள்ளிழுத்து அழகொன்றை வெளிப்படுத்தியது. ஈர்த்த மனதால் மக்கள் கடலை நாடிச் சென்றபோது ஆவேசம் கொண்ட கடலோ அலைகளை ஒன்றுடன் ஒன்றாய் கொப்பளித்தது. தப்பிக்க வழியின்றி தவித்த மக்களை பாரபட்சமின்றி விழுங்கிக் கொண்டு ஊர்மனையை தேடி விரைந்து வந்தது. தடையாக நின்ற உயர்ந்த மரங்களையும் கட்டிடங்களையும் உதைத்து தள்ளிவிட்டு உயிர்களையும் உணர்வுகள் புரியாமலே சிதைத்து விட்டது. வயதும் பத்தொன்பதாகிப் போனது. தொலைந்தவர்கள் எங்கே? உடலும் கிடைக்கவில்லை, உயிரும் வந்து சேரவில்லை. ஏக்கமும் எதிர்பார்ப்புமே மிச்சமாகிக் கிடக்கிறது. பிரார்த்தனைகளோடு நகர்கிறது நாட்கள். நினைவுகள் மீட்கப்படுகிறது உறவுகளின்.